அவங்க உங்களை சின்ன வயசில் எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்களோ அதில் அட்லீஸ்ட் ஒரு பாதியாச்சும் நம்ம அவங்கள பார்த்துக்கிறது நம்மளோட கடமை இல்லைங்களா? பெரியவங்க வந்து அடிக்கடி கீழே விழுந்து கை காலை உடச்சிக்கிட்டு அவங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து நிறைய வந்து லூஸ் பண்ணிடுறாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இவங்களை ரொம்ப நேசிக்கிறீங்களா? அவங்க சுயமரியாதையோட தன்னுடைய சொந்த பயணத்தை வந்து தொடர்றதுக்கு நம்ம எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்குன்றதை பற்றி இன்னைக்கு சிந்திக்கலாம். அவங்க உங்களை சின்ன வயசில் எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்களோ அதில் அட்லீஸ்ட் ஒரு பாதியாச்சும் நம்ம அவங்கள பார்த்துக்கிறது நம்மளோட கடமை இல்லைங்களா? அந்த விதத்தில் பார்த்தாக்க அவங்களோட quality of life வந்து நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும். ஆக இதை பேஸ் பண்ணி இந்திய எலும்பியல் சங்கம் தலைவர் அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இந்த வருஷத்தை வந்து old is gold three sixty degree care for எல்டர்லின்னு சொல்லிட்டு கொண்டாட சொல்லியிருக்காரு. எங்கள் எல்லா எலும்பு சிகிச்சை பிரிவு மருத்துவருக்குமே வந்து அவர் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு, ஒரு ஆணை கொடுத்துருக்காருங்க. அதை பேஸ் பண்ணி தான் நான் அந்த வீடியோ பதிவு ஒரு பொது விழிப்பு உணர்வுக்காக நான் உங்களுக்கு போடுறேங்க. இதில் வந்து பெரியவங்க வந்து அடிக்கடி கீழே விழுந்து கை காலை உடச்சிக்கிட்டு அவங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து நிறைய வந்து லூஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பெரியவங்க வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்காகட்டும், இல்லை அவங்களுடைய எலும்பு உறுதித்தன்மையாக இருக்கிறதுக்காகட்டும், இந்த விழிப்புணர்வு வந்து இந்த வருஷம் நம்ம தீமாக எடுத்துகிட்டு செய்கிறோம். அதில் வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் வந்து three sixty degree elderly care இந்த ப்ரோக்ராம் Old is Gold ன்ற தலைப்பில் வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். அதுக்கான விழிப்புணர்வு பதிவில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்க, ஒரு வயசானவங்க கீழே வந்துட்டாங்கனாக்க அவங்கள எப்படி பராமரிக்கிறது, மெயினாக வந்து அவங்க உழாமல் நம்ம பார்த்துக்கிறது நம்ம கடமை. உழாமல் எப்படி பார்த்துக்கணும்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு போதிய பயிற்சி கொடுக்கணும். அதாவது பார்த்திங்கனாக்கா மொபிலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணணும், பேலன்சிங் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். பேலன்சிங்ன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ ஸ்டாட்டிக், அதாவது நிலைப்பட்ட balancing, mobile mobile balancing, mobility balancing, இது ரெண்டு வகையில் இருக்குது. பேலன்சிங் வந்து மூளையை வந்து புவியீர்ப்பு சத்தோட ஒருங்கிணைச்சு கோஆர்டினேட் பண்ண வைக்குது. அப்போ பேலன்சிங் நம்ம இம்ப்ரூவ் பண்ணும்போது உங்களுக்கு உள்றோட பிரச்சனை வந்து கம்மியாகுது, கீழே விழுத விழுறதை வந்து த கம்மி பண்ணுது. பேலன்சிங் எக்ஸசைஸ் ப்ராப்பராக பண்ணிட்டு வர அவங்களுக்கு வந்து கீழே விழுவோட தன்மை நம்ம கம்மிப்படுத்துகிறோம். அப்போ கோஆர்டினேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறோம். கூடவே ஸ்ட்ரென்தனிங்கும் சேர்த்து பண்ணும்போது பேலன்சிங் அண்ட் ஸ்ட்ரென்தனிங் ரெண்டுமே வந்து எக்ஸசைஸ் நம்ம அவங்களுக்கு செய்ய வைக்கும்போது அவங்களோட எலும்பு உறுதித்தன்மையும் மைண்ட் பாடி அந்த ரிஃப்ளெக்ஸ் கோஆர்டினேஷன்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க ஃப்ரீக்வெண்ட் ஃபால்ஸு இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இது ஒரு வகை.
இந்த உலகத்தில் பார்த்துட்டிங்கனாக்கா பொதுவாக மூணில் ஒரு வயதான பெண்மணி, அஞ்சில் ஒரு வயதான ஒரு ஆண் நபரும் பார்த்திங்கன்னா கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆகிறதா தகவல் சொல்லுது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து எலும்பு சத்து இல்லாமல் போகிறது, எலும்புற வியாதி, ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த வியாதினால வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி தன்மை ஏற்படுது. அப்போ ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவை கொடுக்கணும். ப்ரோட்டீன்ஸ் அண்ட் Calcium balance பண்ணி நம்ம அவங்களுக்கு உணவு கொடுக்கணும். ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் கொடுக்கலாங்க. இது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து உதவி பண்ணலாம். இது உணவு பழக்கம் மட்டும் இல்லாமல் நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன இந்த strengthening exercise, mobility exercise, balancing exercise இதெல்லாம் வந்து பண்ணும்போது அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் வராமல் கீழே விழாமல் உடையாம பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட BP, சுகர் இது ரெண்டுத்தையுமே நம்ம எப்பயுமே கண்ட்ரோலாக வச்சுக்கணும். உங்களோட குடும்ப டாக்டர்கிட்ட போயிட்டு பிபியும் சுகரையும் வந்து நீங்கள் ரெகுலராக செக்கப் பண்ணிவிட்டு அதை குறைச்சிங்கனாவே உங்களுக்கு அவங்க தலை சுத்தல் ஏற்பட்டு கீழே விழக்கூடிய பிரச்சனை வந்து நம்ம தவிர்க்கலாம். பார்த்தீங்கன்னா என்கிட்ட வர நிறைய பேஷண்ட் ஆகட்டும், இல்லை ஓபியில் பார்க்குற நிறைய பேஷண்ட் ஆகட்டும், மெயின் வந்து டொமஸ்டிக் ஃபால்ஸ்க்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க காலையில் பிபி மாத்திரை சாப்பிடாம தலை சுற்றி விழுந்துட்டேன், சுகர் டவுன் ஆகிட்டு விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வயசானவங்களுக்கு கண் பார்வை வந்து ரெகுலராக செக்கப் பண்ணணும் நீங்கள். அதுக்கப்புறம் காது ஒழுங்காக கேட்குதான்னு செக்கப் பண்ணணும். கண் பார்வை ஒழுங்காக இல்லைனாலுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காது சத்தம் கேட்டுச்சுன்னா நடந்து போயிட்டுருப்பாங்க ரோட்டில், அப்போ கீழே வந்து விழுறதுக்கோ இல்லை ஒரு பொருள் தடுக்கி விழுறதுக்கோ இல்லை யாராச்சும் ஹிட் பண்ணிட்டு போகிறதுக்கோ ரோடு கிராஸ் பண்ணும்போது தெரியாமல் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண் பார்வையும் காது கோளாறையும் நம்ம நிவர்த்தி பண்ண வேண்டியது இன்னொரு முக்கியமான ஒரு கடமையாகும். அப்புறம் வீட்டில் வாஸ்து சாஸ்திரம்லாம் பார்க்குறீங்க இல்லையா வீடு கட்டும்போது, ஆனால் முக்கியமான ஒன்று மறந்துடுறீங்க, எர்கானமிக்ஸ். வயசானவங்களுக்கு நீங்கள் வீடு கட்டும்போது அவங்கள பார்த்துக்கிறதுக்கு, அவங்கள பராமரிக்கிறதுக்கு சைடு ரெயிலிங்ஸ் போடலாம். பாத்ரூம் போகிறதாகட்டும், படிக்கட்டாகட்டும், இந்த மாதிரி இடத்துக்குலாம் சைடு ரெயிலிங்ஸ் போட்டிங்கன்னா அவங்க பத்திரமா பிடிச்சி நடந்து போவாங்க, கீழே விழ மாட்டாங்க. அதே மாதிரி தரெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நைஸாக ஸ்லிப்பரியாக போடாமல் கொஞ்சம் வயசானவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், பாலிஷ் இல்லாமல். அதே மாதிரி ஈரத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ அதுக்கான உறுதிப்படுத்தணும் ஆகும். அதே மாதிரி லைட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே வந்து அவங்க தங்குற ரூம், அவங்க you use பண்ணுற ரூம்லாம் லைட்டிங்ஸ் வந்து நல்லா எரிய விடணும். அப்படி பண்ணும்போது அவங்க அவங்க தெரியாமல் கீழே விழுறதையும் நம்ம தடுக்கலாம். அதுக்கப்புறமா அவங்க அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இந்த கழுத்துலேருந்து நெஞ்சு வரைக்கும் அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் சமநிலையில் படுத்திட்டு பொருள் வைக்கணும். அப்போ பொருள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். நான் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே ஏறி பரண் மேலே எடுக்கிறது, இல்லை படிக்கட்டு ஏறி போய் எடுக்கிறது ஆகட்டும், இது மாதிரி அவங்க கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஃப்ரீக்வெண்ட் ஃபால்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பொருள் எடுக்கிறதுக்கு அவங்க ஈஸியாக அவுட்ரீச் பண்ணுறதுக்காக நீங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸும் செஞ்சு வைக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் உங்கள் பெரியவங்ககிட்ட மனசு விட்டு பேசுங்க, அவங்களோட குறை நிறைவை வந்து கேட்டுக்கோங்க.
அவங்க மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கோச்சிட்டுவாங்க. சின்ன குழந்தை மாதிரி தான் அவங்களும். பார்த்திங்கன்னா சின்ன குழந்தை எப்படி வந்து ஒரு பிடிவாதம் பிடிக்குதோ அதே மாதிரி தான் வளர்ந்து வந்த சின்ன குழந்தை அவங்க. இப்போ அவங்க பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. அவங்ககிட்ட நல்லா கன்வின்ஸ் பண்ணுங்கள், கவுன்சிலிங் பண்ணுங்கள், பேசுங்க. முடிஞ்சால் டெய்லி ஒரு நாள் வந்து பாருங்கள். அது முடியலையா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பார்த்துட்டு சும்மா பேசுங்க. சாப்பிட்டீங்களா ஒரு வார்த்தை கேளுங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி பண்ணாவே வந்து அவங்க வந்து ஒரு சுயமரியாதையோட நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்டு அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஆக பெரியவங்களை நம்ம நல்லா பார்த்துக்கிறது நம்மளோட முக்கியமான கடமையாகும். அவங்க ஒன்ஸ் விழுந்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலுமே உங்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும். எப்படா இந்த மனுஷன் டிக்கெட் எடுப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்பு வந்துடும். அப்படி இருக்கக்கூடாது. அவங்களோட உடல் வலிமையை உறுதிப்படுத்தி அவங்களுக்கு ஏற்பட இயலாமையை வந்து துரத்தி அவங்களுக்கு பேலன்சிங்கில் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி அவங்க வாழக்கூடிய சூழ்நிலையை நல்லா பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நூறு வருஷம் உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வாங்க. நீங்களும் அவங்ககிட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். எனவே இந்த முந்நூற்றறுபது டிகிரி கேர் ஃபார் எல்டர்லி பீப்புளுக்கு நீங்கள் கட்டாயம் செவிசாச்சு அவங்களுக்கான கே குவாலிட்டி கேர் கொடுக்கறது உங்களோட கடமையாகும். இந்திய எலும்பியல் சங்க மருத்துவர்கள் சார்பாக இந்த கோரிக்கையை உங்ககிட்ட நான் வச்சுக்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.